எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி 27ஆம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே current affairs வந்து ஒரு தடவை ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். 25, 26 January current affairs revision. First question, பெண் குழந்தைகளை காப்போம் பெண் குழந்தைகளுக்கு கற்பிப்போம் பிரச்சாரம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2015ஆம் ஆண்டு ஜனவரி மந்த் வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க. குடியரசுத் தலைவர் பதக்கம் அறிவிக்கப்பட்டுள்ள IPS உயரதிகாரி யார்? ஆன்சர் சயா சர்மா. பத்மபூஷன் விருது அறிவிக்கப்பட்ட விஜய் அமிர்தராஜ் கீழ்கண்ட எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? Answer tennis player. Ashoka Chakra விருது எந்த விண்வெளி வீரருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் சுபான்சு சுக்லா. 2026ஆம் ஆண்டுக்கான பத்ம விருதுகள் எத்தனை பேருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் 131 பேருக்கு அறிவிச்சிருக்காங்க. உலக வங்கியின் 2025ஆம் ஆண்டு வறுமை மற்றும் சமத்துவ அறிக்கையின்படி கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியா எத்தனை மில்லியன் மக்களை தீவிர வறுமையிலிருந்து மீட்டுள்ளது? ஆன்சர் 171 மில்லியன் மக்கள். அரசு பள்ளிகளுக்கு தூதர்களாகும் முன்னாள் மாணவர்களை நியமிக்கும் திட்டம் எந்த நாளில் தொடங்கப்பட உள்ளது? ஆன்சர் ஜனவரி 30 வரை ஜனவரி 30 வந்து லான்ச் பண்ண போறாங்க. கீழ்கண்ட எந்த திட்டத்தின் கீழ் 3500 கோடியில் ஏழை மக்களுக்கு 1 லட்சம் புதிய வீடுகள் கட்டப்பட உள்ளது? ஆன்சர் கலைஞரின் கனவு இல்லம் திட்டம். தமிழ்நாடு நீர்வளங்கள் மசோதா தொடர்பான சரியான கூற்றை தேர்ந்தெடுக்க. ஸோ எல்லாமே கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருப்போம். ஸோ ஆன்சர் வந்து அனைத்தும். கட்டணமில்லா பேருந்து பயண திட்டம் எது? ஆன்சர் விடியல் பயண திட்டம். உத்தரப்பிரதேச மாநிலம் உருவான தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜனவரி 24. T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் வங்கதேசத்தை நீக்கிவிட்டு எந்த அணியை ICC சேர்த்துள்ளது? ஆன்சர் ஸ்காட்லாந்து. கேலோ இந்தியா குளிர்கால விளையாட்டு போட்டியின் எத்தனையாவது பதிப்பு நடைபெறுகிறது? ஆன்சர் 6வது பதிப்பு. இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். ஸோ 27 January current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு என்ன குவாட் அப்படின்னா, all dreams are within reach. All dreams are within reach. All you have to do is moving towards them. அதாவது எல்லா ட்ரீமுமே நம்ம அடையக்கூடிய தூரத்தில் தான் இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு வேலை, ஒரே ஒரு வேலை என்ன அப்படின்னா அதை நோக்கி நகர்றது தான் நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே வேலை. அதாவது இப்போ நம்ம அந்த இப்போ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே ஒன்று பண்ணது தான் நம்ம பண்ண போகிறோம். பண்ண அந்த உலகத்திலே நடக்காத ஒன்றை பண்ணுறது கிடையாது. ஏற்கனவே வருஷம் வருஷம் ஒரு எக்ஸாம் நடத்தி இதில் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க வேலைக்கு ஆள். ஸோ அப்போ அந்த மாதிரி தான் அந்த வேலைக்காக தான் நம்ம பண்ணுறோம். இதுவே ஃபஸ்ட் டைம் வேர்ல்ட்லேயே ஃபஸ்ட் டைம் ஒரு எக்ஸாம் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம ப்ரிப்பேர் பண்ணல. எல்லாமே ரீச் பண்ணக்கூடிய ஒரு லெவலில் தான் இருக்குது. நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே வேலை என்ன அப்படின்னா அதை நோக்கி நகர்றது தான் உங்களோட வேலை.
சரி, இப்போ நம்ம current affairs பார்க்கலாம். Awards and recognition. தமிழகத்தில் சிறந்த காவல் நிலையத்துக்கான முதல் பரிசை எந்த காவல் நிலையம் வென்றுள்ளது? ஆன்சர் மதுரை மாநகர காவல் நிலையம் தான் இப்போ தமிழகத்துல சிறந்த காவல் நிலையத்துக்கான முதல் பரிசை வந்து வின் பண்ணியிருக்கு. ஸோ இப்போ குடியரசு தினமானது செலிப்ரேட் பண்ணோம் இல்லையா January 26. இந்த குடியரசு தினத்தை ஒட்டி பார்த்தீங்கன்னா பல்வேறு விருதுகளை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அதுல இந்த சிறந்த காவல் நிலையத்துக்கான விருதையும் வழங்கியிருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் முதல் பரிசு, சிறந்த காவல் நிலையத்துக்கான முதல் பரிசு மதுரை மாநகர காவல் நிலையத்துக்கு வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டாம் இட பரிசு அப்படிங்கிறது திருப்பூர் நகர காவல் துறைக்கு வழங்கப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்து கோவை மாவட்ட காவல் நிலையத்துக்கு மூன்றாம் இட பரிசு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. So first Madurai, second Tiruppur, அடுத்து கோவை. Next recent news. இப்போ நம்ம எஸ்டர்டே கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்தோம் இல்லையா, 131 பேருக்கு பத்ம விருதுகளானது அறிவிச்சிருக்காங்க. அதுல 5 பேருக்கு வந்து பத்ம விபூஷன், 13 பேருக்கு வந்து பத்ம பூஷன், அடுத்து 113 பேருக்கு வந்து பத்மஸ்ரீ விருதானது அறிவிச்சிருக்காங்க. அதுல பத்ம விபூஷன் 5 பேர் சொல்லி பார்த்தோம் இல்லையா, அவங்க யார் யார் அப்படின்னா VS Achuthanandan, KD Thomas, அப்புறம் தர்மேந்திரா, என் ராஜம், பி நாராயணன். இவங்க 5 பேர் நேமும் இம்பார்ட்டன்ட் பார்த்துக்கோங்க. அடுத்து பத்மபூஷன் விருது 13 பேருக்கு. அதுல தமிழ்நாட்டிலேருந்து 2 பேர் வந்து அறிவிச்சிருக்காங்க. யார் யாருன்னா KR Palaniswami, அடுத்து SKM Mayilanandan. இவங்க 2 பேருக்கு தமிழ்நாட்டிலேருந்து பத்மபூஷன் விருது அப்படிங்கிறது அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து awards and recognition. C Narayanasamy Naidu நெல் உற்பத்தி திறனுக்கான விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் வீரமணி. ஸோ இப்போ இந்த குடியரசு தினத்தை ஒட்டி இந்த விருதை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பிரசன்ட் பண்ணியிருக்காங்க. சி நாராயணசாமி நாயுடு நெல் உற்பத்தி திறனுக்கான விருது. அதாவது ஒரு வருஷத்துல அதிகமாக அந்த மகசூல் செய்யறாங்களே, நெல் அதிகமாக உற்பத்தி செய்யறாங்க இல்லையா, அந்த விவசாயிக்கு இந்த விருதானது கொடுக்குறாங்க. ஸோ வீரமணி என்பவருக்கு தான் இந்த வருஷம் நாராயணசாமி நாயுடு நெல் உற்பத்தி திறனுக்கான விருதானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இவர் வந்து தஞ்சாவூரை சேர்ந்தவர் தான். இந்த நாராயணசாமி நாயுடு நெல் உற்பத்தி திறனுக்கான விருதை பெற்ற வீரமணி. எந்த டிஸ்ட்ரிக்ட்? தஞ்சாவூர். அடுத்து காந்தியடிகள் காவலர் பதக்கம். இது வந்து இந்த கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுல சிறந்த பங்களிப்பை ஆற்றக்கூடிய காவல் அதிகாரிகளுக்கு இந்த விருதானது கொடுக்குறாங்க. காந்தியடிகள் பதக்கம்ங்கிறது கொடுக்குறாங்க. யார் யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னா பி நடராஜன், அடுத்து M Sathyanandan, S Manikandan, K Natarajan, அடுத்து VP Kannan. இவங்க 5 பேருக்கு வந்து காந்தியடிகள் பதக்கம் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. எதுக்காக காந்தியடிகள் பதக்கம்னா கள்ளச்சாராயத்தை ஒழிக்கிறதுல சிறந்த பங்களிப்பை ஆற்றியவங்களுக்கு கொடுக்குறாங்க, காவலர்களுக்கு.
அடுத்த ரீசன் நியூஸ், அசோக சக்ரா விருது இப்போ விண்வெளி வீரர் சுபான்சு சுக்லாவுக்கு வழங்கியிருக்காங்க. குடியரசுத் தலைவர் பதக்கம் அறிவிக்கப்பட்ட IPS உயர் அதிகாரி சாயா சர்மா. இந்திரா காந்தி அமைதி விருது கிராசா மார்ச்சல் என்பவங்களுக்கு அறிவிச்சிருக்காங்க. செம்மொழி இலக்கிய விருது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விருதை வழங்க போவதாக இந்தியாவில் நம்ம நாடு உள்ள ரிலீஸ் ஆகக்கூடிய முக்கியமான சிறந்த இலக்கியங்களுக்கு இந்த விருது கொடுப்பாங்கன்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட் அறிவிச்சிருக்காங்க. அடுத்து 2025ஆம் ஆண்டுக்கான அமைதிக்கான நோபல் பிரைஸ் வந்து மரியா கொரினா மச்சாடோ, வெனிசுலா நாட்டுடைய எதிர்க்கட்சி தலைவர் தான் Maria Corina Machado. Awards and recognition, கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஸோ ஆன்சர் வந்து கலிமுல்லா, எம் கலிமுல்லா. ஸோ இந்த கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருதுன்னு பார்க்குறோம் இல்லையா, மத நல்லிணக்கத்துக்காக சிறந்த பங்களிப்பை ஆற்றியவங்களுக்கு தான் இந்த கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. எம் கலிமுல்லா என்பவருக்கு இந்த விருதானது குடியரசு தின விழாவை ஒட்டி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வழங்கியிருக்காங்க. மத நல்லிணக்கத்துக்கான கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது. ஸோ இவர் வந்து திருப்பூரை சேர்ந்தவர். அடுத்து வீரதீர செயல்களில் ஈடுபடக்கூடிய காவலர்களுக்கு அண்ணா பதக்கம் கொடுக்குறாங்க. கள்ளச்சாராயத்தை ஒழிக்கக்கூடிய காவலர்களுக்கு காந்தியடிகள் பதக்கம், வீரதீர செயல்களை செய்யக்கூடிய காவலர்களுக்கு அண்ணா பதக்கம் அப்படிங்கிறது கொடுக்குறாங்க. So V Shankar, P Suresh, S Rameshkumar, Peter Johnson இவங்க 4 பேருக்கு இந்த வீரதீர செயலுக்கான அண்ணா பதக்கங்கள் அப்படிங்கிறது வழங்கப்பட்டிருக்கு. ரீசன் நியூஸ், இப்போ அண்ணா விருது ரீசன்னா நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்களுக்கு வந்து அறிவிச்சிருப்பாங்க. நெக்ஸ்ட் பெரியார் விருது வழக்குரைஞர் ஆ அருள்மொழி அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. திருவிகா விருது வந்து முன்னாள் தமிழ்நாடு தலைமை செயலரான வே இறையன்புக்கு வழங்கப்பட்டிருக்கு. பாரதியார் விருது நெல்லை ஜெயந்தா அவர்களுக்கும், பாரதிதாசன் விருது கவிஞர் யுகபாரதிக்கும் வழங்கப்பட்டிருக்கு. இதெல்லாமே வந்து இம்பார்ட்டன்ட் அவார்ட்ஸ் தான். ஸோ அவார்ட்ஸ் எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து தமிழ்நாடு Current Affairs. தமிழ்நாடு அரசு சார்பில், தமிழக அரசு சார்பில் உலக மகளிர் உச்சி மாநாடு எங்கு தொடங்கப்படுகிறது? ஸோ சென்னையில தான் இப்போ நம்ம தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா தமிழக அரசானது மகளிர் உச்சி மாநாடு, உலக மகளிர் உச்சி மாநாடு வந்து ஸ்டார்ட் பண்றாங்க. இன்னைக்கும் நாளைக்கும் இந்த உலக மகளிர் உச்சி மாநாடு அப்படிங்கிறது சென்னையில நந்தம்பாக்கத்துல வந்து நடைபெறும். இந்த மாநாட்டை வந்து யார் தொடங்கி வைக்கிறா அப்படின்னா முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தான் தொடங்கி வைக்கிறாங்க. யார் சார்பில் இது நடத்தப்படுது அப்படின்னா தமிழ்நாடு மகளிர் வேலைவாய்ப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டம் சார்பில் இந்த மாநாடு நடத்தப்படுது சென்னையில. ரீசன் நியூஸ், சர்வதேச செயற்கை நுண்ணறிவு மாநாடு தில்லியில நடைபெற இருக்கு. மூன்றாவது சர்வதேச இந்திய மொழிகள் மாநாடு டெல்லியில நடைபெற்றது. அயலக தமிழர் மாநாடு சென்னையில நடைபெற்றது. வளர்ச்சி அடைந்த பாரத இந்தியர்கள் மாநாடு, அதாவது விவேகானந்தருடைய பிறந்த நாளை ஒட்டி இளைஞர்கள் பார்ட்டிசிபேட் பண்ற வகையில இந்த மாநாடு வருஷம் நடத்துனாங்க. போன வருஷம் நடத்துனாங்க, இந்த வருஷம் நடத்துனாங்க. புதுடெல்லியில நடத்தப்பட்டிருக்கு. 28வது காமன்வெல்த் நாடாளுமன்ற அவைத்தலைவர்கள் மற்றும் தலைமை அதிகாரிகள் மாநாடு டெல்லியில நடைபெற்றிருக்கு.
அடுத்து தமிழ்நாடு ஸ்கீம், அரசு பள்ளிகளில் திறன் இயக்கம் எந்த வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்காக செயல்படுத்தப்படுகிறது? ஆன்சர் 6லேருந்து 9ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்காக தான் இந்த கவர்மெண்ட் ஸ்கூல்ல பார்த்தீங்கன்னா திறன் இயக்கம் அப்படிங்கிறது லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ லாங்குவேஜ் ஸ்கில் அப்புறம் மேக்ஸில் அவங்களுடைய எபிலிட்டியை இன்னும் வந்து இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் திறன் இயக்கம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து 6 to 12th வரைக்கும், சாரி 6 to 9th வரைக்கும் படிக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்காக தான் தொடங்கியிருக்காங்க. ஸோ எந்த கல்வியாண்டுலேருந்து அப்படின்னா 2025 to 26ஆம் கல்வியாண்டு ஜூலைல தான் லான்ச் பண்ணாங்க. போன வருஷம் ஜூலைலேருந்து இந்த ஸ்கீம் வந்து செயல்படுத்தப்பட்டு வருது. ஸோ படிக்கிறாங்க இல்லையா மாணவர்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில், அவங்களுக்கு இந்த மொழி திறன் அப்புறம் கணித திறனில் வந்து அவங்கள இம்ப்ரூவ் பண்ணணும். ஸோ ஒரு சில ஸ்டூடெண்ட்டை மட்டும் தான் சூஸ் பண்ணுவாங்க. சூஸ் பண்ணி அதில் அந்த லெவலில் வந்து கம்மியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் கூடுதலாக அவங்களுக்கு படிப்பு வழங்கணும் அப்படிங்கிற மாதிரி லெவலில் இருக்காங்கன்னா அவங்கள தேர்வு செஞ்சு அவங்களுக்கு இந்த ஸ்கீமில் பயிற்சியானது வழங்கப்படுகிறது தனியாக அவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக. ஸோ அதுக்காக தான் இந்த திறன் திட்டம். திறன் அப்படின்னா targeted help for improving remediation and academic nurturing அப்படிங்கிறது தான் இந்த திறன் அப்படிங்கிறதோட ஃபுல் ஃபார்ம். ஸோ டார்கெட்டாக ஒரு தேர்வு செய்யப்பட்ட மாணவர்களுக்கு இந்த கணித திறன் மொழி திறனை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக லாஸ்ட் இயர் ஜூலையில் வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க இந்த ஸ்கீமை. ஸோ அரையாண்டு எக்ஸாம் வரைக்கும் உங்களுக்கு அந்த பயிற்சிகளானது வழங்கியிருப்பாங்க, தனி கவனமானது செலுத்தியிருப்பாங்க. இது முழு ஆண்டு பரீட்சை வரைக்கும் இப்போது எக்ஸ்டெண்ட் பண்ண போகிறதாக சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த ஸ்கீம் பற்றி பார்க்குறோம். So targeted help for improving remediation and academic nurturing, மொழி பாடத்திறன் அப்புறம் கணித திறன் ஆகியவற்றை மேம்படுத்துறதுக்காக இந்த திறன் இயக்கமானது 2025 ஜூலைலேருந்து அனைத்து கவர்மெண்ட் ஸ்கூல்லுமே 6 to 9th வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு செயல்படுத்தப்பட்டு வருது. நெக்ஸ்ட் தமிழ்நாடு ஸ்கீம், மாதிரி பள்ளிகள் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2021 to 22 தான் மாதிரி பள்ளிகள் திட்டம், மாடல் ஸ்கூல் ஸ்கீம் அப்படிங்கிறத லான்ச் பண்ணியிருப்பாங்க. அதாவது டெல்லியில இதே மாதிரி மாடல் ஸ்கூல் திட்டம் தொடங்கியிருப்பாங்க. அதை பார்த்து அது கொஞ்சம் இன்ஸ்பயர் ஆகி தான் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி பள்ளிகள் திட்டம் 2021 to 22 launch பண்ணியிருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா தங்குற வசதியோட அவங்களுக்கு நல்லா குவாலிட்டியான எஜுகேஷன் அவங்களுக்கு வழங்கணும் அப்படிங்கிற வகையில் போட்டித் தேர்வுக்கு தயாராகும் வகையில், இப்போது போட்டித் தேர்வில் நுழைவுத் தேர்வு, இந்த நீட் எக்ஸாம், ஜேஇ எக்ஸாம் இந்த மாதிரிலாம் நடத்துகிறாங்க இல்லையா, அந்த தேர்வுகளுக்கெல்லாம் இந்த கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கக்கூடிய மாணவர்களை தயார்படுத்தும் வகையில் தான் இந்த மாடல் ஸ்கூல் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டிருக்கு. ஒரு மாவட்டத்துக்கு ஒரு மாடல் ஸ்கூல் அப்படின்னு சொல்லிட்டு 38 மாவட்டங்களுக்கு 38 மாடல் ஸ்கூல் அப்படிங்கிறது இப்போ தொடங்கியிருக்காங்க.
ஸோ அரசு மாதிரி பள்ளிகள் திட்டம், கவர்மெண்ட் மாடல் ஸ்கூல் ஸ்கீம் 2021 to 22 launch பண்ணாங்க. தமிழ்நாட்டில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு கல்வியை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக லாஸ்ட் 3 இயர்ஸில் மாவட்டத்துக்கு ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு தற்போது 38 மாடல் ஸ்கூல் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. உண்டு உறைவிட வசதியோட, சாப்பிட்ற வசதி ப்ளஸ் அவங்க தங்குற வசதியோட இந்த மாதிரி பள்ளிகள் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா நவீன உள்கட்டமைப்பு இருக்கும், தங்குறதுக்கான வசதி இருக்கும், நீட்டு அப்புறம் ஜேஇ இந்த மாதிரி போட்டித் தேர்வுகளுக்கு சிறப்பு பயிற்சி வகுப்புகளானது இந்த மாடல் ஸ்கூலில் வழங்கி அந்த எக்ஸாமை கிளியர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. முக்கியமாக அரசு பள்ளி மாணவர்கள் உயர்கல்வி படிக்கிறத ஊக்குவிக்கும் வகையில தான் இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. கிராமப்புறங்களில் பின்தங்கிய பகுதியில் உள்ள மாணவர்கள் உயர்கல்வியை பயிரணும் அப்படிங்கிறதுக்காக. நெக்ஸ்ட் ரீசன்ட் நியூஸ், இல்லம் தேடி கல்வி திட்டம். இது 2021 லான்ச் பண்ணியிருப்பாங்க. கரோனா டைம்ல வந்து ஸ்கூல்ஸ் எல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க லாக்டவுன் டைம்ல. ஸோ அப்போ வந்து மாணவர்கள் பள்ளிக்கு போகாம இடைநிற்றல் அப்படிங்கிறது ஏற்பட்டிருந்துச்சு. அந்த ஒரு கேப், கற்றல் இடைவெளி அப்படிங்கிறது ஏற்பட்டிருந்துச்சு. ஸோ அதை நீக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தன்னார்வலர்களை கொண்டு இல்லம் தேடி கல்வி திட்டம் செயல்படுத்தப்பட்டது. எண்ணும் எழுத்தும் திட்டம், இது 2022 ஜூன் 13 லான்ச் பண்ணியிருப்பாங்க. 1லேருந்து 5ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அடிப்படை எழுதறிவு, அடிப்படை கணித அறிவு, எழுத படிக்க தெரிஞ்சுக்கிறது ப்ளஸ் கூட்டல் கழித்தல் இந்த மாதிரி அடிப்படை கணித அறிவு வழங்கணுங்கிறதுக்காக எண்ணும் எழுத்தும் திட்டம். நலம் நாடி செயலி, மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு சிறப்பு கல்வியை வழங்குறதுக்காக நலம் நாடி செயலி. தகைசால் பள்ளிகள் திட்டம், இது 2022 செப்டம்பர்ல லான்ச் பண்ணியிருப்பாங்க. மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் இடையில கற்றல் எல்லையை வந்து விரிவுபடுத்தணும் அப்படிங்கிறதுக்காக. பேராசிரியர் அன்பழகன் பள்ளி மேம்பாட்டு திட்டம், இப்போ ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதை வந்து நவீனப்படுத்தணும், பள்ளிகளுடைய உள்கட்டமைப்பை மேம்படுத்தணுங்கிறதுக்காக தான் கிளாஸ் ரூம்ஸை வந்து புதிய கிளாஸ் ரூம்ஸ் அமைக்கிறது, இது போன்றவற்றிற்காக பேராசிரியர் அன்பழகன் பள்ளி திட்டம் 2022 லான்ச் பண்ணியிருப்பாங்க. அடுத்தும் தமிழ்நாடு ஸ்கீம் தான். மாபெரும் தமிழ் கனவு திட்டம் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர், தமிழ் சிறப்புகளை இளைய தலைமுறையினருக்கு கடத்துவது. இந்த ஸ்கீம் பற்றி ஏற்கனவே பார்த்துருக்கோம். 2023 லான்ச் பண்ணியிருப்பாங்க. இப்போ வர ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் பார்த்தீங்கன்னா அந்த லாங்குவேஜ் பற்றி எந்த அளவுக்கு ஒரு பற்று வரணும். இப்போ புதுசாக வரவங்களுக்கு அந்த பற்று சொல்லி கொடுத்துட்டே வரணும் இல்லையா? நம்ம தமிழுடைய அதாவது பண்பாடு என்ன, தொன்மை என்ன, அது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, இந்த மாதிரி அவங்களுக்கு அதை பறைசாற்று வகையில் அவங்களுக்கு அதை பற்றி தெரியப்படுத்தும் வகையில தான் இந்த மாபெரும் தமிழ் கனவு திட்டம் லான்ச் பண்ணியிருப்பாங்க. தமிழ் சிறப்புகளை இளைய தலைமுறையினருக்கு கடத்துவதற்காக. ஸோ இதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி கல்லூரிகள்லாம் மாணவர்களுக்கு தமிழுடைய தொன்மை, அதோட பெருமையை வந்து கொண்டு போய் சேர்க்கிற வகையில் அந்த தமிழ்ல சிறந்த அறிஞர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, எழுத்தாளர்கள், அறிஞர்கள், அவங்க வச்சு ஒரு பேச வச்சு ஒரு நிகழ்ச்சிகளானது கண்டக்ட் பண்ணுவாங்க. ஒரு சில தலைப்புகளில் அந்த பெரிய தலைவர்கள்லாம் பேசுவாங்க. அதை பார்க்கும்போது மாணவர்கள் கொஞ்சம் இன்ஸ்பயர் ஆகி தமிழ் பற்றி அவங்க தெரிஞ்சுக்குவாங்க இல்லையா. அதுக்காக தான் மாபெரும் தமிழ் கனவு திட்டம். ஸோ இது வந்து 2023 பிப்ரவரி 3 லான்ச் பண்ணியிருப்பாங்க. தமிழ் சிறப்புகளை இளைய தலைமுறையினருக்கு கடத்துவதற்காக, தமிழர்களுடைய மரபு, நாகரிகம், தமிழ் மொழியுடைய தொன்மை இதெல்லாம் வந்து கடத்தணுங்கிறதுக்காக. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டுடைய சமூக நீதி, பெண்கள் மேம்பாடு, சமூக பொருளாதார முன்னேற்றம், தொழில் முனைவுக்கான முன்னெடுப்புகள், இது போன்ற தலைப்புகள்லுமே அது சம்பந்தமான பர்சனாலிட்டிஸ் இருப்பாங்களே, ஆளுமைகள், அவங்களை கொண்டு அமர்வுகளை நடத்துறதுக்கும் இதில் திட்டமிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ஆசிரியர்கள், மாணவர்கள்னாலே மாணவர்களோட எப்போதும் கனெக்டிவ்ல இருக்கவங்க ஆசிரியர்கள் தானே. ஸோ ஆசிரியர்களுக்கும் இதை பற்றி தெரிஞ்சிருக்கணும் இல்லையா. ஸோ அதுக்காக அவங்களுக்கு ஒரு பயிற்சியானது வழங்குறாங்க. ஆசிரியர்களுக்கு பயிற்சி பட்டறை நடத்துறதுக்காக இப்போ 1.08 கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. அதனாலதான் இந்த தமிழ் மாபெரும் கனவு திட்டம் பத்தி பார்க்குறோம். அடுத்த ரீசன் நியூஸ், ஆங்கில மொழி திறனை வளர்க்கிறதுக்காக லெவல் அப் திட்டம் லான்ச் பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டில். பெற்றோரை இழந்த குழந்தைகளா இருக்காங்க அப்படின்னா அன்பு கரங்கள் திட்டமானது லான்ச் பண்ணியிருக்காங்க. அன்பு கரங்கள் திட்டத்தின் கீழ் பெற்றோரை இழந்த குழந்தைகளுக்கு 2000 ருபி வந்து மந்த்லி அவங்க பேங்க் அக்கௌண்ட்ல வரவு வைக்கப்படுகிறது. 18லேருந்து 35 வயது வரை உள்ள படித்த இளைஞர்களுக்கு வெரி ஷார்ட் பீரியட்ல திறன் பயிற்சி வழங்குறதுக்காக வெற்றி நிச்சயம் திட்டம். நான் முதல்வன் திட்டம் பார்க்கிறோம் இல்லையா, அந்த திட்டத்தோட ஒரு பகுதியாக தான் குறுகிய காலத்துல திறன் பயிற்சிகளை வழங்குறதுக்காக வெற்றி நிச்சயம் திட்டம். மாணவர்கள் ஒரு நாளைக்கு நீர் அருந்துவதை, போதிய நீர் அருந்துவதை உறுதிப்படுத்துறதுக்காக வாட்டர் பெல் திட்டம் அப்படிங்கிறது லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு நாளைக்கு 3 தடவை ஸ்கூல்ஸில் வந்து வாட்டர் பெல் அடிப்பாங்க. அந்த டைமில் நீர் அருந்துறது தான் அந்த டைமில் வேலையே. அடுத்து 6 to 12 வரைக்கும் படித்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து போய் காலேஜில் உயர்கல்வியில் ஜாயின் பண்ணுறாங்களே அந்த மாணவிகளுக்கு மந்த்லி 1000 ருபி கொடுக்கறதுக்காக புதுமை பெண் திட்டம். அதே மாதிரி மாணவர்களுக்காக தமிழ் புதல்வன் திட்டமானது லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் ஒரே ஒரு இதை ஆட் பண்ணிக்கணும், என்ன அப்படின்னா தமிழ் மீடியமாக இருக்கணும், தமிழ் மீடியம்ல படிச்சிருக்கணும் அந்த ஸ்டூடெண்ட்ஸ். யாரு? மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு அந்த மாதிரி கிடையாது. அடுத்து books and authors, red lines redrawn, operation Sindoor and India's new normal என்ற புத்தகத்தை வெளியிட்டுள்ளவர் யார்? ஆன்சர் உபேந்திர துவிவேதி. ஸோ இந்திய ராணுவ தலைமை தளபதியான உபேந்திர துவிவேதி அவர்கள் தான் red lines redrawn, operation Sindoor and India's new normal அப்படிங்கிற தலைப்பிலான புத்தகத்தை எழுதியிருக்காங்க. அந்த நேம்ல பாருங்க, ஆபரேஷன் சிந்தூர் பத்தி தான் இதை எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத இந்த புக்கோட நேம் வச்சே நம்ம சொல்லிடலாம். ஆபரேஷன் சிந்தூர் அப்படிங்கிறது மே 7 வந்து லான்ச் பண்ணியிருப்பாங்க.
எதுக்காகனா ஏப்ரல் 22 ஜம்மு காஷ்மீர்ல பெஹல்காம்ல பயங்கரவாத தாக்குதல், பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் வந்து அங்கேருந்து டூரிஸ்ட்டை வந்து அட்டாக் பண்ணியிருப்பாங்க. ஒரு 26 டூரிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா இறந்துருப்பாங்க அந்த அட்டாக்ல. ஸோ அதுக்கப்புறமா அதுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மே 7ஆம் தேதி ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை வந்து எடுத்திருப்பாங்க நம்ம இந்தியா. ஸோ அதை பற்றி தான், அந்த பாகிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு பதிலடி கொடுக்கறத பற்றி தான் இதில் விளக்கியிருப்பதாக சொல்லியிருக்காங்க. ஸோ கவனிங்க, பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதத்துக்கு எதிராக இந்தியா எடுத்த ஒரு தீர்க்கமான ஒரு நடவடிக்கை தான் இந்த ஆபரேஷன் சிந்தூர். ஏப்ரல் 22 பஹல்காம் தீவிர தாக்குதல் நடைபெற்றது. அதுக்கு பதிலளிக்கும் வகையில் தான் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையானது மேற்கொள்ளப்பட்டது. இது மே மந்த், போன வருஷம் மே மந்த்ல லான்ச் பண்ணியிருப்பாங்க. 88 மணி நேரம் இந்த ராணுவ நடவடிக்கை அப்படிங்கிறது நடைபெற்றிருக்கு. ஸோ அதை பத்தி இந்த புத்தகத்தை எழுதியிருக்காங்க. யார் யாருன்னா Major General Bipin Bakshi, Air Marshal Rajesh Kumar, தூதர் அனில் திரிகுணாயத், அப்புறம் பிரிகேடியர் அகிலேஷ் பார்கவா. இவங்க 4 பேர் இணைஞ்சுதான் இந்த red lines, red Rann, operation Sindoor and India's new normal அப்படிங்கிற தலைப்பிலான புத்தகத்தை எழுதியிருக்காங்க. அதை உபேந்திர துவிவேதி அவர்கள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ரீசன் நியூஸ், பிரேம் பிரகாஷ் அவர்கள் இந்தியா புறக்கணிக்கப்பட்ட வரலாறு அப்படிங்கிற தலைப்புல புத்தகத்தை எழுதியிருக்காரு. அக்னி சரசுலோ விகசிஞ்சன கமலம் திரௌபதி முர்மு அப்படிங்கிற தலைப்பிலான புத்தகத்தை யார்லகட்டா லக்ஷ்மி பிரசாத் வந்து எழுதியிருக்காங்க. அடுத்து இம்பார்ட்டன்ட் டே, சர்வதேச இனப்படுகொலை நினைவு தினமானது எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் January 27. ஸோ இன்றைய தினமான ஜனவரி 27ஆம் தேதி தான் சர்வதேச இனப்படுகொலை நினைவு தினமானது செலிப்ரேட் பண்றோம். இரண்டாம் உலக போர் டைம்ல பார்த்தீங்கன்னா நாஜிகள்னால யூதர்கள் வந்து நிறைய லட்சக்கணக்கான பேர் வந்து கொல்லப்பட்டிருப்பாங்க. ஸோ அந்த இனப்படுகொலையை நினைவு கூறும் வகையில தான் இந்த இன்டர்நேஷனல் ஹோலோகாஸ்ட் ரிமெம்பரன்ஸ் டே, அதாவது சர்வதேச இனப்படுகொலை நினைவு தினமானது செலிப்ரேட் பண்றோம், அனுசரிக்கிறோம் ஜனவரி 27ஆம் தேதி. இந்த வருஷம் தீம் என்னன்னா பிரிட்ஜிங் ஜெனரேஷன்ஸ் அப்படிங்கிறதா இந்த வருஷம் தீம். அடுத்து இந்திய வாக்காளர் தினம், ஓட்டர்ஸ் டே வந்து ஜனவரி 25 செலிப்ரேட் பண்றோம். My India my vote அப்படிங்கிறது தான் தீம். தேசிய பெண் குழந்தைகள் தினம் வந்து ஜனவரி 24 செலிப்ரேட் பண்றோம், national girl child day. First இது 2008 அனுசரிக்கப்பட்டிருக்கு. அடுத்து ஸ்போர்ட்ஸ், கேலோ இந்தியா 6வது குளிர்கால விளையாட்டு போட்டிகளின் பனி ஹாக்கி ஆடவர் பிரிவில் எந்த அணி சாம்பியன் பட்டம் வென்றுள்ளது? ஆன்சர் ராணுவ அணி தான் வந்து இப்போ கேலோ இந்தியா 6வது குளிர்கால விளையாட்டு போட்டியில பனி ஹாக்கில ஆடவர் பிரிவுல சாம்பியனா இருக்காங்க. இந்த போட்டி வந்து லடாக் மற்றும் ஜம்மு காஷ்மீர்ல நடைபெற்றதுன்னு சொல்லி பார்த்திருப்போம். இந்த வருஷம் நடக்கிறது 6th edition. அதுல ஆடவர் அணி பங்கேற்கக்கூடிய பனி ஹாக்கி விளையாட்டுல இராணுவ அணி வந்து சாம்பியனாக இருக்காங்க. அடுத்து 2000 மீட்டர் ஷார்ட் ட்ராக் கலப்பு பனி ஸ்கேட்டிங் பிரிவில் மகாராஷ்டிரா அணி வந்து தங்கப்பதக்கம் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போட்டிகள் முடிஞ்சிருச்சு. ஸோ இதில் வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் எந்த அணி இருக்குன்னா ஹரியானா அணி தான் பதக்கப்பட்டியலில் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்கு. நம்ம தமிழ்நாடு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 6th பிளேஸில் வந்து இருக்கு. ஹரியானா ஃபர்ஸ்ட், தமிழ்நாடு வந்து 6வது இடத்துல இருக்கு. அதிகமாக இந்த போட்டியில எந்த வீராங்கனை வந்து பதக்கத்தை வின் பண்ணியிருக்காங்கன்னா கர்மா சுல்தீம். இவங்க 2 தங்கம் 2 வெள்ளி. தமிழ்நாட்டில் அதிகமான பதக்கங்கள் வென்றவங்க யார் அப்படின்னு கேட்டால் விஜய் விஸ்வநாத். ஸோ இவர் வந்து ஸ்பீட் லாங் ட்ராக் ஸ்கேட்டிங் போட்டியில் 1 தங்கம் 1 வெள்ளி வின் பண்ணியிருக்காங்க. அடுத்து sports current affairs last question. Hockey India league போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? Answer Vedanta Kalinga Lancers. Vedanta Kalinga Lancers அணி தான் ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் சாம்பியனாக இருக்காங்க. ஃபைனல்ஸில் ராஞ்சி ராயல்ஸை வீழ்த்தி இந்த அணி சாம்பியனாக இருக்கு. இந்த அணி இதில் சாம்பியன் ஆகிறது இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாது. ஏற்கனவே 2017 வந்து இந்த வேதாந்தா காலிங்கா லான்சர்ஸ் அணி வந்து சாம்பியனாக இருக்கு. Short news. So India ஐரோப்பா யூனியன் இடையே பார்த்தீங்கன்னா தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்துடைய பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இதை பற்றி விவரங்கள் வந்து இப்போ டெல்லியில் நடக்கக்கூடிய மாநாட்டில் வெளியிடப்படும் சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுது. அடுத்து நெகிழி பைகளில் விற்கிறாங்களே, இந்த பிளாஸ்டிக் பேக்கில் தானே இந்த பால் இதெல்லாம் விற்கிறாங்க. ஸோ அதனால அந்த பிளாஸ்டிக் நுண் நெகிழிகள் வந்து நம்ம உடம்புக்குள்ளே போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. அதனால விளைவுகள் ஏற்படுது, உடல் உபாதைகள் ஏற்படுது. ஸோ அதை பற்றி ஆய்வு செய்யறதுக்கு தமிழக அரசு வந்து சென்னை ஐஐடிட்ட உதவி நாடி இருக்காங்க. நெக்ஸ்ட் இன்றைக்கான current affairs revision 27 January current affairs revision பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி Group 1 ப்ரிலிம்ஸுக்கு ஹோல் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. செப்பரேட்டாக ஹிஸ்ட்ரி, அப்புறம் பாலிட்டிக்கு தனியாக, எக்கனாமிக் தனியாக டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது குரூப் 1க்கு. குரூப் 4க்கு டெஸ்ட் பேட்ச் குரூப் 2 குரூப் 4க்கு ஸ்டார்ட் ஆகுது. சப்ஸ்கிரிப்ஷன் வந்து வர February 5ஆம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. இதை பற்றி அப்கமிங் டெஸ்ட் பேட்ச் பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரிவிஷன் பார்த்தலாம். தமிழகத்தில் சிறந்த காவல் நிலையத்துக்கான முதல் பரிசை எந்த காவல் நிலையம் வென்றுள்ளது? ஆன்சர் மதுரை மாநகர காவல் நிலையம். சி நாராயணசாமி நாயுடு நெல் உற்பத்தி திறனுக்கான விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer G Veeramani. கோட்டை அமீர் மத நல்லிணக்க விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? Answer M Kalimullah. தமிழக அரசு சார்பில் உலக மகளிர் உச்சி மாநாடு எங்கு தொடங்கப்படுகிறது? ஆன்சர் சென்னை. அரசு பள்ளிகளில் திறன் இயக்கம் எந்த வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு செயல்படுத்தப்படுகிறது? Answer 6 to 9th. மாதிரி பள்ளிகள் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 2021 to 22.
மாபெரும் தமிழ் கனவு திட்டம் கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையது? ஆன்சர் தமிழ் சிறப்புகளை இளைய தலைமுறையினருக்கு கடத்துவது. Red Lines, Redrawn, Operation Sindoor and India's New Normal என்ற புத்தகத்தை வெளியிட்டுள்ளவர் யார்? ஆன்சர் உபேந்திர துவிவேதி. சர்வதேச இனப்படுகொலை நினைவு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? January 27. Khelo India 6வது குளிர்கால விளையாட்டுப் போட்டிகளின் பனி ஹாக்கி ஆடவர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? ஆன்சர் ராணுவ அணி. ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? ஆன்சர் வேதாந்தா காலிங்கா லான்சர்ஸ். இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.